கொல்லத்தில் ரயில் பாதையின் குறுக்கே பழைய தொலைபேசி கம்பத்தை வைத்த 2 பேரை போலீசார் கைது செய்தனர். கேரள மாநிலம் கொல்லம் குண்டாரா பகுதியில் ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே ஒரு தொலைபேசி கம்பம் இருப்பதை கவனித்த இளைஞர் ஒருவர் ரயில்வே காவல்துறையிடம் தெரிவித்தார். இதுகுறித்த தகவல் அறிந்த போலீசார் ரயில்வே ஊழியர்கள் விரைந்து வந்து கம்பத்தை அகற்றினர். அந்த சமயத்தில் வந்த பாலருவி விரைவு ரயிலை கவிழ்க்க நடத்தப்பட்ட சதியா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இந்த விவகாரத்தில் சந்தேகத்தின் அடிப்படையில் ராஜேஷ், அருண் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். சேலத்தில் பொதுமக்களிடம் பல லட்சம் ரூபாய் வசூல் செய்து மோசடியில் ஈடுபட்ட நிறுவனத்தை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். சேலம் 5 ரோடு அருகே Recreate Future India Private Limited என்ற நிறுவனம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்தில் ரூபாய் 3500க்கு பொருள் வாங்கினால் மாதா மாதம் வட்டி தருவதாக விளம்பரம் செய்துள்ளனர். இதனை நம்பி ஏராளமான பெண்கள் ரூபாய் 3500 செலுத்தி பொருட்கள் வாங்கியுள்ளனர். இந்நிலையில் பூங்கொடி என்பவர் பணம் செலுத்தி பொருள் வாங்கியுள்ளார். ஆனால் அந்த பொருள் போலி என தெரிய வந்தது. இதனையடுத்து பூங்கொடி அவரது உறவினர்களுடன் சென்று அந்நிறுவனத்தை முற்றுகையிட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் நிறுவனம் குறித்து விசாரித்ததில் போதிய ஆவணங்களின்றி நிறுவனம் இயங்கி வந்தது அம்பலமாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.